السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأما بنعمة ربك فحدث. وقال نبينا صلى الله عليه وسلم: يحمل هذا العلم من كل خلف عدوله، ينفو ينفون عنه تحريف الغالين وانتحال وانتحال المبطلين وتأويل الجاهلين، أو كما قال صلى الله عليه وسلم. இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு வருகை தந்து சிறப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய மேடையில் வீற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள், உலமா பெருமக்கள், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற பெரியோர்கள், உலமா பெருமக்கள், மாணவ கண்மணிகள், அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அறிதலை இஸ்லாமிய காணிக்கையின் மூலம் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. காலத்தின் அருமை கருதி மேடை சம்பிரதாயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் உள்ளே விஷயத்திற்கு வந்து விடுகிறேன். சமூகத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். பட்டம் பெற்று செல்ல இருக்கக்கூடிய எங்களுடைய மா மாணவ கண்மணிகளுக்கு ரெண்டு செய்திகள் சொல்ல வேண்டும். முதலாவது சமூகத்திற்கான செய்தி. உலமாக்கள் என்ன செய்கிறார்கள், உலமாக்கள் என்ன செய்தார்கள்? இந்த கேள்வி என்பது தொடர்ந்து சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அவங்களால என்ன பயன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இங்கு இருக்கிற நம்மள்கிட்ட இல்லாட்டியும் கூட சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. உலமாக்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்கிறார்கள்? தோழர்களே, வரலாற்று காலம் தொட்டு இன்றைய தேதி வரைக்கும் அராஜகம் யாரை நோக்கி தன்னுடைய ஆயுதத்தை நீட்டுகிறது, அநீதி தன்னுடைய ஆயுதத்தை யாரை நோக்கி நீட்டுகிறது என்பதை நீங்கள் சற்று உங்களுடைய கண் முன்னால் கொண்டு வந்தால் உலமாக்கள் என்ன செய்தார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ளும். வரலாற்று காலம் தொட்டு அராஜகவாதிகளும் அறிவியினர்களும் அநீதியாளர்களும் யாரை நோக்கி தங்களுடைய துப்பாக்கிகளை பிடித்தார்கள், யாரை நோக்கி தங்களுடைய பீரங்கிகளை திருப்பினார்கள், யாரை குறியிலக்காக வைத்து தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்தார்கள்? முன்னால் நின்றது உலமாக்கள்.
அது வரலாற்று காலத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவங்களா வச்சுக்கோங்க. ஒரு அரி அறிவீனமும் ஒரு அராஜகமும் இமாம் அகமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்களை குறி இலக்காக வைத்தது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், இதே மாதிரி பல பேரை சொல்லலாம். சயீத் பின் அல் முசையப் ரஹிமஹுல்லாஹ் அவங்கள சொல்லலாம். அதற்கு பிறகு நம்முடைய சமகாலம் பதினெட்டாவது நூற்றாண்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா நிறைய பேரை சொல்ல முடியும். யாரை அறிவீனமும் அராஜகமும் குறி இலக்காக வைக்கிறது தன்னுடைய தாக்குதலுக்கு? ஏன் தாக்குதலுக்கு வைக்குது அப்படின்னா, அவர்கள் மூலமாகத்தான் சமூகம் எழுச்சி பெறுகிறது, அவர்கள் மூலமாகத்தான் சமூகத்திற்கு விழிப்பு ஏற்படுகிறது, அவர்கள் மூலமாகத்தான் சமூகத்தின் ஆற்றல் தூண்டிவிடப்படுகிறது. அதனால தான் அநீதியாளர்கள் உலமாக்களை நோக்கி துப்பாக்கிகளை பிடித்தார்கள், உலமாக்களை நோக்கி தங்களுடைய பீரங்கிகளை திருப்பினார்கள். நம்முடைய இருபதாம் நூற்றாண்டில் நீங்கள் பார்க்கலாம், டெல்லியை டெல்லியை நோக்கி செல்லக்கூடிய சாலை வீதியோரங்களில் எல்லாம் வீதியோரங்களில் இருந்த மரங்களில் எல்லாம் உலமாக்களின் சடலங்கள் தொங்கவிடப்பட்டிருந்தன என்று சொல்லப்படுகிறது. அதே போல ரஷ்யாவிலேயும் அங்கு அங்கிருந்த அராஜகவாதிகள் உலமாக்களை நோக்கித்தான் தங்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்தார்கள். அப்படின்னா இந்த உலமாக்கள் சமூகத்திற்கு என்ன செய்தார்கள் என்கின்ற கேள்விக்கு இந்த வரலாற்று குறிப்பிலேயே மிகப்பெரிய பாடம் இருக்கிறது. இன்னைக்கும் கூட உலமாக்கள் உலமாக்கள் பணி செய்யக்கூடிய இடம் அங்குதான் இங்கே பிரச்சனைகள் வருகின்றன. இன்னைக்கும் கூட மார்க்க கல்வி மார்க்க கல்வி ஸ்தாபனங்கள் இதுதான் குறியிலக்காக வைக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த கல்வி ஏற்படுத்தக்கூடிய எழுச்சி, இந்த கல்வி ஏற்படுத்தக்கூடிய சமூக மாற்றம், இந்த கல்வியினால் இந்த சமூகம் பெறக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. தோழர்களே, சுருக்கமா சொல்றதா இருந்தா தீனை விட்டு மனித வாழ்க்கையை பிரிப்பதைத்தான் அராஜகவாதிகள் தங்களுடைய குறியிலக்காக வைத்தார்கள். மனிதர்களை தீனோடு அவர்களுடைய உறவை பசுமைப்படுத்தி கொண்டிருப்பது உலமாக்களுடைய பணி என்பதை மறந்துவிடக்கூடாது. அது எந்த மொழியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், அரபியாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், உருதாக இருக்கட்டும், எந்த மொழியிலேயும் வரக்கூடிய மார்க்க விஷயங்களை அந்த மொழிக்கு தந்தவர்கள் உலமாக்கள், ஆலிம்கள் தான். எனவே மனிதனை மார்க்கத்தோடு ஒட்டி உறவாட வைக்கிற அந்த பணியைத்தான் உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்களை தூரப்படுத்துவதைத்தான் அராஜகவாதிகளும் அநீதியாளர்களும் அறிவியினர்களும் தங்களுடைய குறியாக வைத்திருக்கிறார்கள். அப்ப முதல் கேள்விக்கு பதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரே ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் உலமாக்களுக்காக சொல்ல வேண்டிய, என் என் உட்பட எல்லா உலமாக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு சமூகத்தினுடைய வீதிகளுக்கு நீங்கள் வருகிறீர்கள். உங்களை இந்த சமூகம் தூக்கி வைத்து கொண்டாடும், உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கும். ஏன் வரவேற்பு கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, உங்கள் மூலமாக இந்த சமூகத்தினுடைய மாற்றத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்று எதிர்பார்த்து இந்த சமூகம் கொடுக்கிறது. அவ்வளவு பெரிய மரியாதையை இந்த உலமா சமூகத்தின் மீது சமூகம் வைத்திருக்கிற காரணத்தினால்தான் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு ஆலிம் லேசாக சறுக்கிவிட்டால் அவர்கள் மீது சமூகம் பாய்கிறது. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய மரியாதைக்குரியவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று சமூகம் அவர்கள் மீது தன்னுடைய கோபத்தை காட்டுகிறது. அது நியாயமான ஒண்ணுதான். தோழர்களே, நாம் இந்த சமூகத்திற்கு சேவையாளர்கள் என்கின்ற அடிப்படையில் நமக்கு வரவேற்பை தருகிறது. சேவை செய்வதற்காக போகிற நமக்கு தயவு செய்து ஒரு விஷயம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம் இதுவரைக்கும் ஒரு கட்டடத்துக்குள்ளே உட்கார்ந்து படித்து கொண்டிருந்தோம். இனிமேல் சுவர்கள் இல்லாத ஒரு உலகத்தில் போய் படிக்க போகிறோம் அப்படின்னு நினைச்சுக்க தயவு செய்து. நம்முடைய லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது வந்து இதுவரைக்கும் ஒரு சுவத்துக்குள்ள இருந்துச்சு. அந்த லேர்னிங் ப்ராசஸ்னுடைய அந்த சுவர்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இங்க வந்து என்ன செய்யறோம், இன்னும் லேர்னிங் ப்ராசஸ் தான் இருக்க போறோம். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கங்க. நாம கற்று முடித்ததற்காக நமக்கு தரப்படவில்லை இந்த சனது. எதை எதையும் பார்த்து புரிந்து கொள்வதற்கான ஆற்றல் எங்களுடைய பிள்ளைகள்கிட்ட இருக்குதுங்கிறதுக்கான சான்றாகத்தான் இந்த சனது உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நமக்கு வழங்கப்பட்ட சனதினுடைய அர்த்தமே படிச்சு முடிச்சதுக்காக அல்ல. நமக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபாரிக் ஆகிட்டீங்கன்னா கேட்பாங்க நம்மளை பார்த்து. ஃபாரிக்னா என்ன அர்த்தம்? படிச்சு முடிச்சாதான், அதாவது படிச்சுனா எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. இந்த சிலபஸை முடிச்சிட்டீங்களான்னு அர்த்தம். அதுக்கு இந்த சிலபஸ் படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் வச்சு இந்த கட்டடத்திலேயே படிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அப்படின்னா அடுத்தடுத்த பேஜ் எப்போ சேர்க்கிறது? அதனால நம்ம ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துல இந்த கட்டடத்தை விட்டு போய் ஆகணும். நாம் இந்த கட்டடத்தை விட்டு வெளியில தான் போகிறோமே தவிர நம்முடைய லேர்னிங் ப்ராசஸ், நம்முடைய கற்றலுக்கான தொடர்ச்சி என்பது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால தயவு செய்து வாசிப்பு முடிந்து விட்டது, படிப்பு முடிந்து விட்டது என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். இனிமேல் தான் நாம் நிறைய படிக்க வேண்டியது இருக்கிறது. சமூகத்துக்கு நம்ம போகும்போது நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்வோம். நிறைய புதிய புதிய விஷயங்களை சமூகம் நம்மிடத்தில் கேட்பதற்கு தயாராக இருக்கிறது.
இன்னைக்கெல்லாம் மெடி மெடிக்கல் உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய நாளுக்கு நாள் புதிய புதிய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் உங்கள்கிட்ட, மெடிக்கல் விஷயத்துல. அதே மாதிரி நம்முடைய இது ஃபுட் மார்க்கெட் இருக்கு பாருங்க, உணவு உணவு சந்தை. உணவு சந்தையில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக புதிய புதிய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நிறைய ஃபத்வாவுக்கு, நிறைய மார்க்க விளக்கங்களுக்கு நம்மைத்தான் அணுகி கொண்டே இருப்பார்கள். நாம அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும்னா, அதுக்கெல்லாம் சட்டம் சொல்லணும்னா, ஃபத்வா சொல்லணும்னா, தயவு செய்து நாம் தொடர்ச்சியாக நாம் லேர்னிங் ப்ராசஸ்ல இருந்துகிட்டே இருக்கணும். இல்லாம இருந்தால் நம்மளால் அதுக்கு பதில் சொல்லவே முடியாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். மருத்துவ உலகத்துல இப்போ புதுசாக ஒரு தெரப்பி ஒன்று இருக்குது. ஸ்டெம் செல் தெரப்பின்னு சொல்றாங்க ஆங்கிலத்தில், அதுக்கு பேர் குருத்தணு சிகிச்சை, தமிழ்ல சொல்லுவாங்க குருத்தணு சிகிச்சை. ஸ்டெம் செல் தெரப்பினா என்ன தெரியுமா? ஒரு தாய் கருவுற்றவுடன் முதல் ஓரிரு வாரங்களில் வளரக்கூடிய அந்த கரு இருக்குது பாருங்க, அந்த கருவில் இருக்கக்கூடிய அணு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அணு ரொம்ப வீரியமான அணு. அந்த அணுதான் ஒரு முழு குழந்தை உருவாவதற்கு தேவையான எல்லா அடிப்படைகளையும் சுமந்திருக்கிறது. அதுல இருக்கிற ஒன்றை வச்சு தான் குழந்தைக்கு பல்லு வளரும், முடி வளரும், விரல் வரணும், கண்ணு வரணும், இதயம் வரணும், எல்லாமே அந்த குருத்து அணுன்னு சொல்லக்கூடிய ஸ்டெம் செல் என்று சொல்லக்கூடிய அதுல தான் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு என்ன மருத்துவ உலகத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்டெம் செல்லை எடுத்து பாதுகாத்து வச்சா நாளைக்கு ஏதாவது அவருக்கு உடல் கோளாறு ஏற்பட்டால், உடல் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த செல்லை வச்சு அவருக்கு மருத்துவம் பார்க்க முடியும். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இதுல எங்க கேள்வி வருதுன்னு சொன்னா, நம்மள்ட்ட கேள்வி எங்க வருதுன்னு சொல்லி சொன்னா, இந்த ஸ்டெம் ஸ்டெம் செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தொப்புள் கொடியில தான் இருக்கும். தொப்புள் கொடி எப்ப அகற்றுவாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் அகற்றுவாங்க. குழந்தை பிறந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் செல் வந்து வீரியம் கம்மியாக தான் இருக்கும். வீரியம் கூடுன அந்த ஸ்டெம் செல் எங்க இருக்கும்னா, அந்த நான் சொல்ற ஓரிரு வார கருவுல தான் இருக்கும். இப்போ அதனால என்ன பண்றாங்கன்னா, வேணுக்கும்னே கரு உருவாக வச்சு ரெண்டு வாரம் மூணு வாரத்திலேயே அந்த கருவை கலைத்து அதிலிருந்து ஸ்டெம் செல்லை எடுத்து சேர்த்து வச்சு அதை தெரப்பிக்கு பயன்படுத்துகிற ஒரு போக்கு ஒன்று போய் கொண்டிருக்கிறது. இது செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது இன்னைக்கு. நாம இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாதான் இது செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
இல்லையா? இந்த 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 லேர்னிங் இதை இதை நமக்கும் ஸ்டெம் செல்லுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நமக்கு அதுல என்ன இருக்குது? நம்ம இருக்க முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மார்க்க சட்டம் வந்து உள்ள நுழையும். அந்த இடத்திற்கு நாம் போக வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து இந்த விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி ஃபுட் மார்க்கெட்ல இப்போ புதுசாக ஒன்று, இப்போ நம்ம நமக்கெல்லாம் இறைச்சி வேணும்னா என்ன செய்வோம்? காடைக்கறி வேணும்னா என்ன செய்வோம்? காடையை பிடிச்சா அறுக்கணும் இல்லையா? காடைக்கறி கிடைக்கும். ஆட்டுக்கறி வேணும் என்ன செய்வோம்? ஆடு பிடிச்சா அறுத்தா ஆட்டுக்கறி கிடைக்கும். இப்போ புதுசாக ஃபுட் மார்க்கெட்டில் ஒன்று வருது. என்னன்னா, இந்த அறுக்கிறது கொள்றதெல்லாம் வந்து ஜீவகாருண்யத்துக்கு எதிரானது, அறுக்கலாம் கூடாது. ஆனால் அதே சமயத்தில் நான்வெஜ் சாப்பிடணும். என்ன செய்யறது அப்படின்னா, லேபில் வளர்க்கறதுக்கு உள்ள ஒரு கண்டுபிடிப்பு போய்கிட்டு இருக்குது. அந்த இறைச்சிக்கு அரபியில் என்ன சொல்றாங்கன்னா பேரு அல் லஹமு ஃபில் முக்தபரா, லேப் குரோன் மீட் அதுக்கு பேரு. அதாவது அந்த லேப்னா என்ன சொல்றது? ஆய்வு கூடத்தில் வளர்க்கப்படக்கூடிய இறைச்சின்னு பேர் இருக்கு. ஆய்வு கூடத்தில் வளர்க்க. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகளுக்கு ஃபுல்லாக அந்த கோழி லெக் லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும். ஒரு லெக் பீஸ் வேணுங்கிறதுக்காண்டி ஒரு கோழியை ஏன் இருக்கணும்? லெக் பீஸா என்ன செஞ்சிடுறது? லேபில் வச்சு வளர்த்துறது. அந்த செல்லை மட்டும் எடுத்து தனியாக பிரித்து எடுத்து லேபில் வச்சு அந்த லெக் பீஸா என்ன செய்யுது வளர்த்துறது. அமெரிக்காக்காரனுக்கு லெக் பீஸ் பிடிக்காதான், அவனுக்கு செஸ்ட் பீஸ் தான் பிடிக்குமா? ஏன் செஸ்ட் பீஸுக்கு ஒரு கோழியாக இருக்கணும்? செஸ்ட் பீஸ் தேவைப்படக்கூடிய அந்த செல்லை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து லேபில் வச்சு வளர்த்துற வேண்டியது. இப்படி போய்கிட்டு இருக்குதான். இதுல சிங்கப்பூர் வந்து அதிகமாக தங்களுடைய முதலீடை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா சிங்கப்பூர்ல வந்து லேண்ட் அதிகம் இல்லை, அவங்களால வந்து வளர்த்துக்கிட்டு இருக்க முடியாது, லேண்ட் அதிகம் இல்லை. அப்ப அதனால அவங்க என்ன செய்றாங்கன்னா இந்த லேப் குரோன் மீட்டுக்கு வந்து அதிகமாக அந்த ஆய்வுக்கு செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது வரைக்கும் என்ன ரிசல்ட் அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ஆனால் அதனுடைய காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம், அதனால பரவலாக ஆகலை. இப்போ காஸ்ட்டை குறைச்சி பரவலாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நம்மள்ட்ட ஃபத்வாவுக்கு வருவாங்க, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்ட்டு. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஃபத்வா சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்மள்ட்ட வந்துடும். நாம இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. இல்லை, ஃபத்வா நமக்கு முன்னால் உள்ள அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதுல இருந்து கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டே கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளால அதுக்கு விளக்கம் சொல்லிட முடியும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது தயவு செய்து இங்க கட்டடத்துல முடிஞ்சிச்சுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. வெளியில போய் தான் நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த அந்த வெளியில போய் நாம படிக்கக்கூடிய அந்த லேர்னிங் இருக்குது பாருங்க, அதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் அந்த சந்தோஷத்தை தருவதற்கு இந்த கேம்பஸ்ல நம்ம படிச்ச கல்வி அடித்தளமாக இருந்து நமக்கு நிச்சயமாக உதவும். அதனால இதனால பயனில்லைன்னு நினைச்சிடாதீங்க. இதுதான் அடித்தளம். இதற்கு மேல் தான் நாம் என்ன செய்கிறோம், கட்டடத்தை எழுப்புகிறோம் என்பதை தயவு செய்து மறந்து விட வேண்டாம். நாம் படித்து முடிக்கவில்லை, படிப்பை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மாவூர் ராக்கிதுன்னு சொல்லுவாங்க, கிடை தண்ணீர், கிடை நீர் இருக்கு பாருங்க. தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் சுத்தமாக இருக்கும். நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பரவாயில்லாமல் இருக்கும், அதுக்கடுத்து நாரி போக ஆரம்பிச்சிடும். நம்முடைய லேர்னிங் ப்ராசஸ் தொடர்ந்து கொண்டே இருந்தால்தான் நாம் மணந்து கொண்டே இருப்போம். லேர்னிங் ப்ராசஸ் நின்றுச்சுன்னு சொன்னால் நாம் மாற ராக்கிது, நாமெல்லாம் கிடை தண்ணீராக மாறி போயிடுவோம், தேங்கி நிற்கும் தண்ணீராக மாறி போய்விடுவோம். ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாக்கு பிடிக்கலாம். அதற்கு பிறகு நாம் யாராலும் சீண்டப்படாத மனிதர்களாக மாறி போய்விடுவோம். தயவுசெய்து இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. ஒன்று. அதே மாதிரி இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். வாசிப்பு பழக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாசிப்பு, ஏதாவது ஒரு புஸ்தகத்தை வாசிக்கிட்டே இருக்கணும். வாசிப்பு என்பது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது நம்முடைய அறிவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தீனிங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க தோழர்களே. வாசிப்பு என்பது நம்முடைய அறிவை தொடர்ந்து விருத்தி செய்து கொண்டே இருக்கும். அதுக்கு காலகட்டம்லாம் கிடையாது. எல்லா காலத்திலையும் தொடர்ந்து எனக்கு எது இதை வாசிக்கிற எனக்கு என்ன தேவை, தயவு செய்து இப்படி நினைக்காதீங்க. நாம் வாசித்து கொண்டே இருந்தால் எங்கேயாவது அந்த நாலேஜை பயன்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவான். கண்டிப்பா அந்த அந்த சூழ்நிலை நான் அனுபவிச்சு சொல்றேன், அந்த வார்த்தையை அனுபவிச்சு சொல்றேன். சில விஷயங்களை நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சில பேர் கேட்பாங்க, இதெல்லாமா படிப்பீங்கன்னு கேட்பாங்க, இதெல்லாமா படிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா அவங்களுடைய பார்வையில் என்னன்னா, இது இது என்ன தேவை வந்துட போகுதுண்டு. ஆனா எங்கேயோ ஒரு இடத்தில் நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படும், அங்கே இங்க படிச்ச அந்த ஒரு மாலும் அங்க வந்து நமக்கு கை கொடுக்கும். தயவு செய்து மறந்துடவே மறந்துடாங்க. இமாம் ஜாஹிதுன்னு சொல்லி நகுவுல ஒரு லுகாவுல ஒரு பெரிய அறிஞர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜாஹித் என்பது அவருடைய இயற்பெயர் கிடையாது, அவருடைய பெயர் வேற. அவர்ல கண்ணில் ஒரு குறைபாடு இருந்துச்சு, அந்த குறைபாட்டுக்காக வந்த பெயர் தான் ஜாஹித் என்பது. அவருக்கு வரலாற்றுல ஒரு அடைமொழி சிறப்பு பெயர் இருக்கு, என்னன்னு தெரியுமா? ஷஹீதுல் குத்துப்னு சொல்லுவாங்க அவருக்கு பேரு, ஷஹீதுல் குத்துப். நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஷஹீதுல் ஜிஹாது, ஷஹீதுல் மாரிகா, ஷஹீதுல் கித்தால் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது போர்களில் கலந்துக்கிட்டு ஷஹீதானவங்களை கேள்விப்பட்டிருக்கோம். புஸ்தகத்தால ஷஹீதானவங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா? புஸ்தகத்தால ஷஹீதானவர் தான் இந்த ஜாஹித், இமாம் ஜாஹித் அவர்கள். என்ன அப்படின்னு சொன்னா, சின்ன குழந்தையிலேயே அவருக்கு படிப்பின் மீது ஆர்வம், புஸ்தகத்தின் மீது ஆர்வம். என்ன செய்வாருன்னா, வேலை செஞ்சுட்டு கிடைக்கிற கூலியில வீட்டுக்கு சாமான் வாங்கும்போது புஸ்தகத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவார். வாங்கிட்டு வந்து படிப்பார். ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருக்காரு, அம்மாட்ட சாப்பாடு கேட்டாராம். வீட்டில் ஒண்ணுமே இல்லை போல தெரியுது. ரெண்டு புஸ்தகத்தை தட்டில் எடுத்து வச்சு இந்தா தின்னுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாம் அவங்க அம்மா, இந்தா சாப்பிடுன்ட்டு. என்னன்னு கேட்டா, ஆமா கிடைக்கிற காசெல்லாம் புஸ்தகத்தை வாங்கி கொண்டு வந்து போடுறாங்க, சோறு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா. தோழர்களே, நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்படி வாசிப்பின் மீது பழக்கம் உள்ள அந்த மனிதர் அவருடைய இறுதி காலம், இறுதி காலத்திலே அவருடைய நண்பர் அவருடைய இறுதி காலத்தில் அவருடைய நண்பர், அநேகமா நினைக்கிறேன் இமாம் முபர்ரத் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து கேட்கிறார், நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கிறார். அவருக்கு வயசு வந்து தொன் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் தொண்ணூத்தி ரெண்டு அல்லது தொண்ணூத்தாறு இருக்கணும். இமாம் ஜாஹிதுக்கு தொண்ணூத்தி ரெண்டு அல்லது தொண்ணூத்தாறு வயசா இருக்கணும். அப்போ வந்து கேட்கிறார், நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கிறார். கைஃப ஹாலுக்கன்னு கேட்கிறார், உங்க நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ இமாம் ஜாஹிது சொன்னாங்களாம், நான் எப்படி இருக்கிறேன்னு என்கிட்ட கேட்குறீங்க, என்னுடைய ஒரு பகுதி செயல் இழந்து போய்விட்டது, வாதம் வந்து செயல் இழந்து போயிருச்சு. அங்க ரம்பத்தை வச்சு அறுத்தா கூட எனக்கு எந்த வலியும் இருக்காது, ஒரு பகுதி அப்படி இருக்குது. என்னுடைய இன்னொரு பகுதி என்ன அப்படின்னு சொன்னா, அங்க வந்து பக்கத்துல ஒரு கொசு வந்து நின்று சத்தம் போட்டா கூட வலிக்கும். அந்த அளவுக்கு இங்க வேதனை, ரணம். இந்த பகுதி செயலிழந்து போச்சு, இந்த பகுதியில ரணம். இது வயசு வேற தொண்ணூறுக்கு மேல, நான் எப்படி நல்லா இருப்பேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் தோழர்களே, அவருடைய மரணம் எப்படி நிகழ்ந்துச்சுன்னு சொன்னா, அவரை சுத்தி புஸ்தகத்தை அடுக்கி வச்சிருப்பார், நடுவுல அவர் படுத்து கிடப்பார், தேவைப்பட்ட எடுத்து படிக்கிறதுக்கு வசதியா புஸ்தகங்கள் வச்சிருப்பார். அந்த புஸ்தகங்கள் அது அந்த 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 ரேக் அவர் மேல சாஞ்சி அதுக்கு இடையில தான் அவர் இறந்து இறந்து போய் கிடந்தார். அந்த புஸ்தகத்தை நகர்த்தி விட்டுட்டு தான் அவரை அவருடைய ஜனாசாவை தூக்கியிருக்கிறார். அதனாலதான் வரலாறுல அவருக்கு பேர் ஷஹீதுல் குத்துபுன்னு சொல்லுவாங்க. எந்த வயசுல? தொண்ணூறு வயசுக்கு மேலையும் படிச்ச ஒரு மனிதர் அந்த மனிதர். தோழர்களே, இந்த மாதிரியான வரலாறுகள் நமக்கு முன்மாதிரி என்பதை தயவு செய்து நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட தொடர்ச்சியாக வாசிப்பு பழக்கமும் கற்றல் பழக்கமும் உள்ள ஆலிம்களாக, முன்மாதிரி ஆலிம்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த ஹதீஸை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற கல்வி என்பது அல்லாஹுவின் நிஅமத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சில நிஅமத்துகளை கொடுத்தான். அதுல ஒரு நிஅமத் தான் அவர்களுக்கு ஆரம்பத்தில் இல்லாத விவரத்தை பின்னால் நபித்துவ கல்வியின் மூலமாக கொடுத்தான். அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக் ஃபஹத்திஸ் என்று சொன்னான். அப்போ அந்த நபித்துவத்தின் மூலமாக கிடைத்த ஞானம் என்பது நிஅமத் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒண்ணு. அதே மாதிரி கடைசியில் நான் சொன்ன ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மார்க்க கல்வியை, நபித்துவ கல்வியை ஒவ்வொரு தலைமுறையிடமிருந்தும் அந்தந்த அந்தந்த காலத்தில் உள்ள அதூல்கள், அதில்கள், அந்த அந்தந்த காலத்தில் வாழக்கூடிய நம்பகமானவர்கள் தான் இதை பெறுகிறார்கள். நான் சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கல்வியை பெற்ற நாம் நம்பகமானவர்கள் என்று ரசூலுல்லாஹ்வால் வாழ்த்து செய்தி சொல்லப்பட்டிருக்கிறோம். யஹ்மிலு ஹாதல் இல்ம மின் குல்லி ஹல்ஃபின் உதூலுஹு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ அந்தந்த காலத்தில் வாழக்கூடிய அதல்கள் தான் இந்த கல்வியை சுமந்து செல்கிறார்கள். அவங்களுடைய பணி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ஃபூன அன்ஹு தஹரீஃபல் கால்லீன், எல்லை மீறல் எல்லை மீறல்வாதிகளுடைய புரட்டல்களை அவர்கள் நீக்க வேண்டும். வன்திஹாலில் முபுத்திலீன், வீணர்களுடைய வம்புகளை அவர்கள் துரத்தி அடிக்க வேண்டும். அதே போல வ தஅவீலல் ஜாஹிலீன், அறிவீனர்களுடைய தப்பான விளக்கங்களை அவர்கள் அதை விட்டு அகற்ற வேண்டும். இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய பணின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்த்துக்கும் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கும் ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த புதிய ஆலிம்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான அருள் வளங்களையும் எல்லா விதமான நலன்களையும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அவர்கள் காலம் உள்ளளவும் அவர்களுடைய ஆயுள் உள்ளளவும் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா சேவைகளையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டு மகத்தான கூலிகளை இம்மை மறுமை இரண்டிலும் கொடுத்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.